Hi friends, welcome to S S D creation. இன்றைக்கி நம்ம Valakkai poriyal வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு வாழைக்காயை நம்ம வந்து ரெண்டு சைடு வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து இதே மாதிரி கத்தி வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு பீலர் வச்சு நம்ம வந்து தோல் சீவிக்கலாம். தோல் வந்து ரொம்ப சீவணும்னு தேவையில்ல, லைட்டாக சீவினா போதும். மேலால் வந்து நம்ம சீவிடலாம். இப்போ பாருங்கள், தோல் வந்து சீவியாச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சின்னதாக பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இங்கே கட் பண்ணி இதில் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிளாக் கலரில் வந்து வராமல் இருக்கும் வாழைக்காய். பாருங்கள், இந்த அளவு வந்து நீங்கள் வந்து இந்த சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காயை வந்து ஒரு அரை வேக்காடில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே நம்மளுக்கு வந்து வாழைக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ வந்து இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே பாயில் ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நம்ம அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு வாழைக்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வந்து ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கறி லீஃப், கருவேப்பிலை தழை இதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த வாழைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மூணு டீஸ்பூன் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு வந்து இஞ்சி, கருவேப்பிலை தழை, ரெண்டு க பச்சை மிளகா இதெல்லாம் வந்து மிக்சியில் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கினா போதும். அவ்வளோதான், Valakkai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Valakkai poriyal ரெடி. கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.